வணக்கம் அருணி. குள்ளஞ்சாவடி, கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அருகே அம்பேத்கர் சிலை மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் இங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அருகே உள்ள அம்மன்வாளம்பேட்டை பகுதியில் அம்பேத்கர் சிலை பல ஆண்டுகளாக உள்ளது. இங்கு பாத்தீங்கன்னா இங்கு அதிகாலை வந்து இருசக்கர வாகனத்தில் வந்த சில மர்ம நபர்கள் என்ன பண்றாங்க, மது பாட்டில பெட்ரோலை நிரப்பி அந்த சிலையை நோக்கி வீசுகின்றனர். அப்போது அந்த சிலை வந்து அந்த பெட்ரோல் குண்டு அம்பேத்கர் சிலை மீது படாமல் அருகில் இருந்த பழைய ஊராட்சி மன்ற கட்டடத்தின் மீது பட்டு வெடித்துள்ளது. அப்பொழுது பலத்த சத்தம் கேட்டதை அடுத்து அந்த பகுதியில் இருந்தவர்கள் உடனடியாக அங்கு வந்து பார்த்தபொழுது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் இது குறித்து அருகே இருக்கக்கூடிய குள்ளஞ்சாவடி பகுதியில் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கின்றனர். தகவலின் பேரில் அங்கு விரைந்து சென்ற போலீசார் அப்பகுதியில இந்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் குறித்து தீவிர விசாரணை நடத்துகின்றனர். இந்த விசாரணையில போலீசார் நடத்திய அடிப்படையில அந்த பகுதியில நள்ளிரவு, அதாவது அதிகாலை பகுதியில 4 நபர்கள் அந்த பகுதியில் வந்ததாகவும் அந்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் குறித்து 4 பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தகவல் அறிந்து அந்த பகுதியில கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி துணை மேயர் தாமரைச்செல்வன் அவரோட தலைமையில அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக அங்கு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. மேலும் இந்த சம்பவத்துல தற்போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக காவல்துறையினர் தற்போது 4 பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அருணி.